அன்பிற்குரிய பெரியோர்களே, நம்முடைய தலைவர் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் இங்கே பெருமையோடு சொன்னார்கள். காலை உணவு திட்டம் மகத்தான திட்டம். தாய்மார்களே, பெரியோர்களே, சற்று எண்ணி பாருங்கள். காலையிலே உணவில்லாமல் எத்தனையோ குழந்தைகள் பள்ளிக்கு சென்ற காலம் ஒன்று உண்டு. இன்னும் பெருமையோடு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர்கள் இந்து தமிழ் நாளிதழில் நடுப்பக்க கட்டுரையாளர் சமஸ் என்கிறவர் கட்டுரை எழுதுவார். அந்த நடுப்பக்க கட்டுரையில் எழுதி பாராட்டினார் நம்முடைய முதலமைச்சரை. அதை நான் குறிப்பிட்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பிற்குரிய பெரியோர்களே, என்ன செய்தி என்று சொன்னால், அந்த சமஸ் என்கிற பத்திரிகையாளர் நடுநிலையாளர் இப்பொழுது எங்களிடத்திலே இல்லை, அப்பொழுதும் எங்களிடத்திலே இல்லை. அவர் தமிழிந்து பத்திரிகையில் நடுப்பக்க கட்டுரையாளராக இருந்தார். இப்பொழுது புதிய தலைமுறையில் சிறப்பு செய்தி ஆசிரியராக இருக்கிறார். அவர் சொன்ன செய்தி, நான் ஒரு பத்திரிகையாளனாக 3 முதலமைச்சர்களை சந்தித்தேன். மாண்புமிகு அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சந்தித்தேன். சந்தித்து ஒரு கோரிக்கையை கொடுத்தேன். எனக்கு ஒன்றும் தனியான கோரிக்கை இல்லை, ஒரு கோரிக்கை. என்ன கோரிக்கை என்று சொன்னால், நான் கிராமப்புறத்திலிருந்து வந்தவன், காலையிலேயே உணவில்லாமல் பள்ளிக்கு சென்ற உணர்வை நான் பெற்றவன், அந்த வழியை அறிந்தவன். அந்த காரணத்தால் காலை உணவு திட்டத்தை நிறைவேற்றுங்கள் என்று மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த நம்முடைய ஜெயலலிதா அவர்களிடத்திலே கேட்டேன். அவர்கள் நிறைவேற்றவில்லை. அதன் பிறகு முதலமைச்சர் பொறுப்புக்கு வந்த ஓ பன்னீர்செல்வம், இங்கே கூட நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். ஓ பன்னீர்செல்வம் அவரிடத்திலே நாங்கள் கேட்டோம், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, அம்மையார் நம்முடைய ஜெயலலிதா அவரிடத்திலே கேட்டோம். ஜெயலலிதா அவர்களிடத்திலே கேட்ட பொழுது அவர் நான் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அதன் பிறகு நீங்கள் முதலமைச்சராக இருக்கிறீர்கள், காலை உணவு திட்டத்தை நிறைவேற்றுங்கள் என்று அவரிடத்திலும் நான் கோரிக்கை வைத்தேன், நிறைவேற்றவில்லை. அதன் பிறகு 4 ஆண்டுகள் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி இடத்திலே நான் பலமுறை கோரிக்கை வைத்தேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, ஏழை குழந்தைகள், சாதாரண சாமானிய விட்டு விவசாய தொழிலாளியின் குழந்தைகள் பள்ளிக்கு செல்கிற பொழுது பசியால் பட்டினியால் செல்கிற நிலை இருக்கிறது. அதற்கு நீங்கள் காலை உணவு திட்டத்தை தொடங்கி தாருங்கள் என்று அவரிடத்திலே கேட்டேன். அன்பிற்குரிய பெரியோர்களே, அவர்கள் யாரும் நிறைவேற்றவில்லை. நான் முதல்வர் ஸ்டாலினை சந்திக்கவில்லை. சந்திக்காமலே அவருக்கு தோன்றிய திட்டம்தான் இந்த காலை உணவு திட்டம். அந்த திட்டத்தை நீங்கள் நிறைவேற்றி இருக்கிற முதல்வருக்கு ஸ்டாலினுக்கு நான் வாழ்நாளெல்லாம் கடமைப்பட்டவன் என்று சமஸ் என்கிற பத்திரிகையாளன் எழுதினான். அன்பிற்குரிய பெரியோர்களே, அப்படி தொடங்கப்பட்ட அந்த திட்டத்தின் வாயிலாக நம்முடைய மாவட்டத்தில் மட்டும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் ஏறத்தாழ 47,174 குழந்தை, பிஞ்சு குழந்தைகள் இன்றைய தினம் நல்ல உணவாக காலை உணவு திட்டத்தை உண்ணுகிற மகத்தான திட்டத்தை நிறைவேற்றி இருக்கிற முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அவர்கள்தான் சொல்கிறார், தமிழ்நாடு தலைகுனியாது, எவனுக்கும் தலைகுனிய மாட்டோம் என்று சொல்லுகிற முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்.